Welcome to AK Properties and Construction. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம ரெட்டேரி ஜங்ஷன் இருக்கு இல்லையா, ரெட்டேரி ஜங்ஷன்லேருந்து விநாயகபுரம் வழியாக கதிர்வேடில் இருக்கக்கூடிய BRITANNIYANAGAR அப்படின்ற லேஅவுட்டை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க ரோடு வந்து ரெட்டேரியிலேருந்து விநாயகபுரம் கதிர்வேடு போகக்கூடிய ரோடு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா RWRCன்னு மிகப்பெரிய ஹைரைஸ் பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஏற்கனவே நாராயணா ஸ்கூல்னு சொல்லி நாராயணா CBSE schools இருக்குது. ரெண்டாவது ஜி ஸ்கொயர்னு சொல்லிட்டு இப்போ ஒரு லேஅவுட் போட்டாங்க. அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா வித்தின் ஒன் இயரில் வந்து ப்ரைஸ் ₹2000 per square feet higher ஆகிடுச்சு. அவங்க போடும்போது 6000, இப்போ 8000 ருபீஸுக்கு சோல்ட் அவுட் பண்ணுறாங்க ரீசேலு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடோடைய அந்த டோட்டலோடைய ஒரு என்ன சொல்ல ஒரு ஏரியாவே வேறு மாதிரி சேஞ்ச் ஆகுது, ரொம்ப பார்ஷாக மாறுது. ஸோ இந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த கம்ப்ளீட் ஏரியா இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கலெக்டர் நகர் வரும், அதுக்கப்புறம் INTUC நகர் வரும், அதுக்கப்புறம் BRITANNIYANAGAR வரும். பிரிட்டானியா நகருக்கு பின்னாடி அப்படியே Velammal school, Velammal engineering college, Velammal school இருக்கும். அதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அம்பத்தூர் ராக்கி தேட்டர் போகக்கூடிய ரோடு. ஸோ சிட்டியை இந்த ஏரியாவை தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஏரியா நல்லா தெரியும். அதில் இந்த பிரிட்டானியா நகரில் 30 ஃபீட் ரோடில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இனிமேல் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, சீக்கிரமாக தொடர்பு கொண்டவங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Approved layout.
Welcome to AK Properties and Construction. அன்பார்ந்த நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா BRITANNIYANAGAR, நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க BRITANNIYANAGAR. இது வந்து ரெட்டேரி விநாயகபுரம் இருக்கு இல்லையா, கொளத்தூர் அடுத்து ரெட்டேரி விநாயகபுரம். விநாயகபுரம் வழியா நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா கதிர்வேடு, கதிர்வேடு வழியா தான் நீங்க வேலம்மாள் ஸ்கூல், வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த கதிர்வேடு தான். ஸோ அந்த BRITANNIYANAGAR வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நீங்க கலெக்டர் நகர் வரும், அப்புறம் INTUC நகர் வரும், அப்புறம் BRITANNIYANAGAR வரும். கம்ப்ளீட்டா இது வந்து 1998லேயே போட்ட லே அவுட். நிறைய வீடுகள் இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 24 feet road, 30 feet road தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸு 40க்கு 60. ஸோ இந்த லே அவுட்டோட பார்த்தீங்கன்னா 40க்கு 60 இது. இதை வந்து ரெண்டு இண்டிவிஜுவல் அப்ரூவலாக தனித்தனியாக 20க்கு 60ன்னு சொல்லி ரெண்டு இண்டிவிஜுவலாக தனித்தனியாக அப்ரூவலாக வாங்கி வச்சிருக்காங்க. டைரக்ட் ஓனர் சிட்டிங் இருக்குது. நீங்கள் ஓனர்கிட்டே உட்காந்து டைரெக்டாக பேசலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஹாஃப் கிரவுண்ட் வந்து 65 லேக்ஸ் சொல்கிறாங்க. உட்காந்து பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான்.